ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். வைரம், வைடூரியம், பொன் இதை விட மதிப்பு மிக்கது எது? பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு மகத நாட்டை அசோக சக்கரவர்த்தி மிகச்சிறந்த முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. தன்னோட திறமையானாலும் தன்னோட படை வீரர்களாலும் தன்னோட தனித்திறமையினாலும் நிறைய நாடுகள் மீது படையெடுத்து தன்னோட நாட்டை விரிவுபடுத்திக்கிட்டே இருந்தாரு அசோக சக்கரவர்த்தி. அப்படி வென்ற நாடுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் வைரம், வைடூரியம், நவரத்தினம் இந்த கற்களை எல்லாம் கவர்ந்துட்டு வந்து தன்னோட கருவூலத்தையும் விரிவுபடுத்திக்கிட்டே இருந்தாரு. அப்ப ஒரு நாள் பௌத்த துறவி ஒருத்தர் அசோகரை பார்க்கறதுக்காக அவரோட அரண்மனைக்கு வர்றாரு. அப்ப அந்த பௌத்த துறவி கிட்ட அசோகர் தன்னோட நாட்டை பற்றியும் தன்னோட நாட்டினுடைய செல்வங்களை பற்றியும் செல்வ வளங்களை பற்றியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப தன்னோட கருவூலத்திற்கு கூட்டிட்டு போய் அந்த பௌத்த துறவி கிட்ட விலையுயர்ந்த வைரங்களையும் வைடூரியங்களையும் நவரத்தின கற்களையும் காமிச்சு, இந்த மாதிரி கற்களை இதுவரையும் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க, இது எல்லாம் அரிதான வைரம், இவ்வளோ பெரிய கற்கள், இவ்வளோ ஒளி மிகுந்த கற்கள், விலை மதிப்புள்ள கற்களை இதுவரையும் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் அந்த பௌத்த துறவி அசோகரை பார்த்து சிரிச்சுட்டு, ஏன் பார்த்ததில்ல, இதை விட விலை மதிப்பு மிக்க கற்களை எல்லாம் நான் பார்த்திருக்கேன், ஏன் சொல்ல போனா உன்னோட நாட்டு எல்லையிலேயே அவ்வளோ பெரிய விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் நான் பார்த்திருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. உடனே அசோகருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியும் இருந்துச்சு. எல்லா நாடுகளும் விட நம்ம நாட்டுல மட்டும்தான் நான் தான் விலை உயர்ந்த கற்களையும் விலை மதிப்பு மிக்க பொன்களையும் வச்சிருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த துறவி இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு தயக்கம் ஏற்படுது. உடனே அந்த பௌத்த துறவி கிட்ட அசோகர் கேட்கிறாரு, நான் இதுவரையும் அந்த மாதிரி கற்களை பார்த்ததே இல்லை, நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், என்னை கூட்டிட்டு போறீங்களா? அதுவும் என்னோட நாட்டு எல்லையிலே இருக்குன்னு சொல்றீங்களே, என்னை உடனே கூட்டிட்டு போய் காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பௌத்த துறவி, அதுக்கு என்ன, இப்பயே கூட போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அசோகரும் அந்த பௌத்த துறவியும் அந்த விலை மதிப்பு மிக்க கற்களை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்ப அந்த பௌத்த துறவி அசோகரோட நாட்டு எல்லையில ஒரு அன்ன சத்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த அன்ன சத்திரத்துக்குள்ள கூட்டிட்டு போறாரு.
அசோகருக்கு ஒரே சந்தேகம், இந்த அன்னச்சத்திரத்துக்குள்ள என்ன இருக்கு, இதுல போயா விலை உயர்ந்த கற்களும் விலை மதிப்பும் உள்ள வைரமும் இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடைய பௌத்த துறவி பின்னாடி போறாரு. அப்ப அந்த பௌத்த துறவி வந்து அந்த அன்னச்சத்திரத்துல இருக்க ஆட்டுக்கல்லு, அம்மிக்கல்லு, திருகுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, இந்த பாருங்கள் அரசே, விலை மதிப்பு மிக்க இந்த கற்கள் எல்லாத்தையும் பாருங்க, உங்க கருவறையில இருந்த கற்களை விட இது எல்லாமே விலை மதிப்பு மிக்கது, எடையும் கூட இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அசோகருக்கு பயங்கரமா கோபம் வருது. சாதாரண கல்லை காமிச்சு இது எல்லாமே விலை மதிப்பு மிக்க கல்லுன்னு சொல்றீங்க, எடை கூடின கல்லுன்னு சொல்றீங்க, என் கருவறையில இருந்த கல்லை பாத்தீங்களா, அது எவ்வளவு ஒளி மிகுந்ததா, எவ்வளவு மதிப்பு மிக்கதா, வைரமும் வைடூரியமும் நவரத்தினமும் இருந்துச்சு. இந்த சாதாரண கல்லை பார்த்துட்டு சொல்றீங்களே, என்ன என்ன முட்டாளுன்னு நினைச்சீங்களா, இல்லை என்ன இழிவுபடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி பௌத்த துறவி மேல கோவப்படுறாரு அசோகர். உடனே அந்த பௌத்த துறவி சொல்றாரு, இல்லை அரசே, நான் சொல்றது வந்து உண்மைதான். உங்களோட மூதாதையார் காலம் தொட்டே இந்த அன்னச்சத்திரம் இருக்கு, அந்த அன்னச்சத்திரத்துல இந்த கற்கள் எல்லாமே இருக்கு. ஏழை எளிய மக்களும் வலியவர்களும் வழிபோக்கர்களும் இந்த அன்னச்சத்திரத்துல இருந்து தங்கி இளைப்பாறிட்டு இந்த திருகுகளாலும் ஆட்டாங்கல்லாலும் சமைக்கப்பட்ட உணவுகள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்திட்டு, உங்க மூதாதையாரை வாழ்த்திட்டு, உங்கள் புகழ் பாடிட்டு, உங்களோட அரசரின் புகழையும் பெருமைகளையும் ஊரு புறம் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த கல் எல்லாமே வந்து தினமும் ஒரு 100 பேருடைய பசியை வந்து போக்குது. உங்களோட புகழை வந்து இந்த உலகம் முழுவதும் பரவும்படி செய்யுது. அப்ப சொல்லுங்க, இந்த கல் தானே வந்து விலை மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லி பௌத்த துறவி சொல்றாரு. ஆனா உங்களோட கருவறையில இருக்க அந்த வைரமும் வைடூரியமும் உங்களை மாதிரி இருக்க நிறைய அரசர்களின் உயிரை காவு வாங்கிய கல் அது, நிறைய படை வீரர்களின் உயிரை பறித்த கல் அது, நிறைய பெண்களின் வாழ்க்கையை பறித்தது, நிறைய பெண்களை விதவையாக்கிய கல் தான் வந்து உங்களோட கருவூலத்துல நீங்க கவர்ந்துட்டு வந்த கல். இப்ப சொல்லுங்க, எது வந்து விலை மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அசோகர் வந்து வெட்கி தலை குனிகிறாரு. அப்ப அந்த பௌத்த துறவிய வந்து மன்றாடி வணங்கிட்டு ஒரு சபதம் ஒண்ணு எடுக்கிறாரு. இனிமே வந்து நான் போர் புரிவதை வந்து நிறுத்திடுவேன், அன்பின் வழியில தான் வந்து தன்னோட வாழ்க்கையை நான் செலுத்துவேன், இனிமே எல்லா உயிர்களுக்கும் அன்பாகவும் ரொம்ப பரிவும் காட்டி என்னோட வாழ்க்கை வந்து நான் தொடங்குறேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாரு அசோகர். அதனாலதான் அசோகர் வந்து தன்னோட வரலாற்றுல வந்து தலை சிறந்த அரசர்கள்ல ஒரு அரசரா வந்து போற்றப்படுகிறார்.
எப்பவுமே இந்த வைரம், வைடூரியம், தங்கம் இது எல்லாமே வந்து நம்ம வச்சிருக்கிறதுனால மட்டும் அதோட மதிப்பு வந்து அதிகமாகிக்கிட்டே போகாது. எப்போ அதோட மதிப்பு கூடும் என்றால், எப்பொழுது அந்த செல்வங்கள் எல்லாமே வந்து ஏழை எளியவர்களுக்கு உதவுகிறதோ, அந்த செல்வங்கள்னால யார் ஒருத்தர் பயன்பெறுகிறாரோ அப்பதான் அதனுடைய மதிப்பு வந்து எந்த ஒரு பொருளுக்கும் கூடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பௌத்த துறவி அசோகருக்கு அறிவுரை கூறினாராம். அதே போலதாங்க நம்மளும் வாழ்க்கையில செல்வங்கள், பணம், சொத்து, பொருள் இது எல்லாமே வச்சிருப்போம். ஆனா ஒருத்தர்கிட்ட மட்டும் அந்த அனைத்து செல்வங்களும் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த செல்வங்கள் எல்லாருக்குமே கிடைக்குதோ, அந்த செல்வங்கள்னால மற்றவர்களின் வயிறு நிறைகிறோ, மற்றவர்களின் வாழ்க்கை சந்தோஷப்படுகிறதோ, அப்பதான் அந்த வைரம் வைடூரியம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொருள் இருக்கு, அதோட மதிப்பும் கூடும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.